என் முதல் வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அறிவுசால் அவைக்கு என் அடுத்த வணக்கம். இதோ என் உரையின் தொடக்கம். வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்று பல தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியாரின் கனவை நிறைவேற்றிய கருப்பு காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி பேச நான் கடமைப்பட்டுள்ளேன். படிக்காத மேதை என்பர், பெரும் தலைவர் என்பர், கல்வி நாயகன் என்பர், கிங் மேக்கர் என்பர், ஏழை பங்காளன் என்பர். இத்தனையும் தனித்தனியே சொல்ல நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே கொஞ்சம் தமிழாலே கூறுவர் கருப்பு காந்தி என்று. யார் இந்த கருப்பு காந்தி? காந்தியை போல் ஒரு மனிதர் இல்லை, காந்தியை போல் யாரும் பிறப்பதும் இல்லை என்ற வார்த்தைக்கு முடிவு கட்டும் விதமாக பிறந்தவர் இந்த கருப்பு காந்தி. நம் கர்ம வீர காமராசர் சொல்லில் அடங்கா அவர் புகழை சொல்லவும் கேட்கவும் சுகம்தானே. ஒன்றா இரண்டா அவர் சாதனைகளை எண்ணிவிட எண்ணிலடங்கா சாதனைகளை செய்துவிட்டு இன்று எல்லோரும் மீண்டும் பிறந்து வா என்று ஏங்கவிட்டு சென்றவர் அல்லவா அவர். நீ ஆண்டதோ ஒன்பது ஆண்டுகள், உன் சாதனை பேசுகிறது பல நூறு ஆண்டுகள். பொற்கால ஆட்சி என்றவுடன் நம் நினைவில் வருவது கர்ம வீர காமராசர் ஆட்சிதான். ஒரு அரசியல் தலைவர் எப்படி ஆள வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரே விடை கர்ம வீர காமராசர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலு தமிழ் புத்துயிரூட்டும் தமிழ் புத்தாண்டில் முதல்வர் அரியணையில் அமர்ந்து அலங்கரித்தார் கர்ம வீர காமராசர். பதவிக்கு வந்ததும் பணப்பை நிரப்பும் அரசியல்வாதிகளுக்கிடையே ஏழை பிள்ளைகளின் இரைப்பையை நிரப்ப கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் ஆரவாரம் பெற்றது. மின்சாரம் இல்லாத கிராமமே இல்லா மாநிலம் என்று புகழ் பெற்றது தமிழகம். எல்லாம் யாராலே? எல்லாம் இவராலே. அனைத்தையும் துறந்த பட்டினத்தாரும் கூட துறக்க விரும்பாத ஒரு உறவு தாயின் உறவு. அப்படிப்பட்ட தாயின் உறவையே தனது பொது தூய்மைக்காக தள்ளி வைத்த அதிசய தலைவர் அல்லவா அவர். காமராசர் வாழ்ந்த விதத்தை இப்பொழுது நினைத்து பார்த்தாலும் நம்ப முடியாத ஓர் அதிசயம்தான். டெல்லியில் உலக மாநாட்டில் ஒரு முறை அறிமுகப்படுத்தப்பட்ட எடை பார்ப்பு இயந்திரத்தில் பாரத பிரதமர் நேரு எடை பார்த்த பின் காமராசரை எடை பார்க்க சொல்ல, காமராசர் அதை மறுக்க, நேரு காரணம் கேட்க காசில்லை என்று கூற மனம் வருந்தியது நேரு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசமும் தான். இதை சொன்னவுடன் உ. மே. தாவின் கவிதை ஒன்றுதான் என் நினைவில் வந்து நிழலாடியது. காமராசரே காமராசரே, உன்னிடம் இந்தியாவே உள்ளது, ஆனால் உன் சட்டை பை காலியாக உள்ளது. இது வெறும் கவிதை அல்ல, காமராசரின் நேர்மை, ஒட்டுமொத்த தேசத்தின் கடமை. இதுவே வரலாற்று உண்மை. வறுமையின் நிறம் கரு சிவப்பு என்பார்கள். தனது தாய்க்கு முப்பது ரூபாய் கூடுதலாக கொடுக்க முடியாத, தன் சட்டை பையில் ஒரு ரூபாய் கூட இல்லாத காமராசரின் நிறம் கருப்பு என்றால் அடித்து கூறுவேன் வறுமையின் நிறம் கருப்பு என்று. காந்தியின் பிறந்த நாளை கொண்டாடிய சமயத்தில் காந்தியத்தின் கடைசி தூண் சாய்ந்தது. எழுபத்தி ஐந்து கால வரலாற்றில் யாரும் காணாத அரசியல் துறவி வருவாரா மீண்டும் மறுபிறவி என ஏங்கும் பத்து கோடி தமிழர்களில் நானும் ஒருவர் என கூறி இத்துடன் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இத்துடன் என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாராட்டி.